Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கடன் நீங்கி ஆசீர்வாதம் பெருக ஏழு நாள் ஜெபம். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில கடன்கிற சுமை கூடும்போது மனசுல வருத்தங்களும் வேதனைகளும் வரதான் செய்யுது. இந்த கடன்கிற சுமை மாறுறதுக்கு ஏழு நாள் இப்படி ஜெபிச்சா போதுங்க, உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன்கிற வாய் பாரம் நீங்கி ஆசீர்வாதம் பெருகும். இப்போ அந்த ஏழு நாள் ஜெபம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கடன் நிமித்தமாக மனசுல இருக்கிற வேதனைகள், வலிகள், பாரங்கள் அனைத்தையும் கீழே இறக்கி வைங்க. இது எதனால அப்படி சொல்றேன் அப்படின்னா, மனசுக்குள்ள கவலையோடு நீங்க இதை கேட்கும் போது உங்க மனசுல அந்த கவலை தான் மேலோங்கி நிற்குமே தவிர அதை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஞானம் இல்லாம போயிடும். அப்போ இப்போ அந்த கடன் சுமையை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு இந்த ஏழு நாள் ஜெபம் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். முதல்ல ஏழு நாள் ஜெபத்துல முதல் நாள் பண்ணக்கூடிய ஜெபம் பாவ மன்னிப்பு அறிக்கை. அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு ஆசீர்வாதம் வராம இருக்க காரணம் பாவங்களா கூட இருக்கலாம். அதனால இந்த கடன்கிற சுமையை பெருகி கொண்டிருக்க காரணமான இந்த பாவக்கட்டுகளை ஆண்டவர் சமூகத்துல அறிக்கையிடணும். ஏசப்பா, நான் செய்த பாவங்களை என்ன மன்னிங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல எதெல்லாம் பாவம் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுதோ அந்த பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு மனம் திரும்பும் போது நம்ம அந்த பாவத்தின் நிமித்தமாக நம்ம வாழ்க்கையில கடன் சுமை பெருகினது உண்டானால் அந்த பாவக்கட்டுங்கள் நீங்கும் போதே இந்த கடன் பாரமும் கொஞ்சம் கொஞ்சமா மாறி போகும். கடன்கிற சுமை மாறதுக்கு இதுவும் ஒரு சின்ன ஒரு காரணமா கூட இருக்கலாம். முதலாவது உள்ள காரணங்கள் பாவக்கட்டு நிமித்தமாக உள்ள ஒரு ஜெபம், அதாவது பாவங்களை நீக்கி போட ஜெபம் பண்ணணும் முதலாவது நாள். ரெண்டாவது நாள் நம்ம பண்ணக்கூடிய ஜெபம் என்னன்னா, இந்த தரித்திரத்துக்கு எதிரான ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடிய வாக்குத்தத்தங்கள். அந்த வாக்குத்தத்தங்கள் தனக்கானது அப்படிங்கிற அந்த ஒரு விசுவாசத்தோட அந்த வாக்குத்தத்தமான அந்த வசனங்களை சொல்லி ஆண்டவர் சமூகத்துல நம்ம ப்ரேயர் பண்ணணும்.
நீ அடுத்தவங்களுக்கு கடன் கொடுப்பாய், ஆனா நீ கடன் வாங்க மாட்டாய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்க ஆண்டவரே, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கீங்கல்லப்பா, என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற கடன் பாரத்தை முற்றிலுமாக மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆசீர்வாதத்துக்குரிய வசனங்களை புடித்து கொண்டு உங்களுக்கானது அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட நம்ம ஜெபிக்கும் போது கண்டிப்பா இந்த கடன் பாரம் மாற மாறும். மூன்றாவது நாள் நம்ம ஜெபிக்கிற ஜெபம், முதலாவது நாள் பாவங்கள்ல இருந்து விடுதலை வேணும்னு, ரெண்டாவது நாள் ஆசீர்வாதத்துக்குள்ள வாக்கு தத்தங்களை புடித்து தனக்கானது அப்படின்னு சொல்லி புடிச்சுக்கிட்டு அதை நம்ம ஜெபிக்கணும். மூணாவது நாள் நம்ம பண்ணக்கூடிய அந்த ஜெபம் என்ன அப்படின்னா, அந்த கடன் பாரங்கள் அனைத்தையும் ஆண்டவர் சமூகத்துல ஒப்படைக்கணும். நமக்கு இருக்கிற அந்த கடன் பாரங்களை நினைச்சு நினைச்சு மனசுல கவலையோட இருப்போம் இல்லையா, அந்த கவலை எல்லாம் இன்னைக்கு நான் ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி கடன் பாரத்து நிமித்தமாக உள்ள அந்த சுமைகளை ஆண்டவர் சமூகத்துல தெரியப்படுத்தி அந்த கடன் பாரத்தை ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வைக்கக்கூடிய ஒரு ஜெபமா இருக்கணும். நாலாவது பாத்தீங்கன்னா விசுவாசத்தோடு கூடிய ஜெபம். நான் ஆண்டவர் சமூகத்துல என் கடன் பாரத்தை எல்லாம் நான் சொல்லிட்டேன், ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த கடன் பாரத்தை முற்றிலுமாக மாற்றி போடுவாரு, கண்டிப்பா என் வாழ்க்கையில கடன் பாரம் மாறும் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு கூடிய ஜெபமா இருக்கணும். ஐந்தாவது நாள் பார்க்கக்கூடிய ஜெபம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில கடனை கொண்டு வரக்கூடிய தரித்திரத்தின் ஆவிகள் இருக்கும். இந்த தரித்திரத்தின் ஆவிகள் நம்ம வாழ்க்கையில எத்தனை பெரிய ஆசீர்வாதங்களா வந்தா வர அந்த ஆசீர்வாதத்தை தடுத்து நம்ம வாழ்க்கையில பல தரித்திரத்தை கொண்டு வரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு, கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்சம் காசு வரும், அந்த காசையாவது சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்து வச்சிருப்பீங்க. அந்த டைம் பார்த்து உங்களுக்கு உடம்புல வியாதி ஏதாவது வந்து அந்த காசு அத்தனையுமே ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஆயிரும். இது வந்து தரித்திரத்தின் ஆவி. இந்த தரித்திரத்தின் ஆவி நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதங்கிறதை பார்க்க முடியாது. அடிக்கடி உடம்பு வியாதியை ஏற்படுத்தி அந்த கையில இருக்கிற காசுகள் அனைத்தும் நஷ்டமா போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும். இப்படி இதுக்காக நம்ம ஜெபிக்கணும். நம்ம குடும்பத்துல இருக்கிற அந்த தரித்திரத்தின் ஆவி வெளியே போகணும், குடும்பம் ஆசீர்வாதமா மாறணும் அப்படின்னு சொல்லி அந்த தரித்திரத்தின் ஆவியை நீங்க எதிர்த்து நின்று ஜெபிக்கும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த கடன் சுமையும் மாறி போகும். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா பொருந்தனை பண்ணி ஜெபிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு, என்னுடைய வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டம் இருக்கு, இவ்வளோ கடன் இருக்கு, இந்த கடன் எல்லாம் மாறி போச்சுன்னா, எனக்கு இந்த கடன்ல இருந்து ஒரு விடுதலை தந்தீங்கன்னா நான் உங்களுக்கு தசம பாகம் தருவேன் அப்படிங்கிற ஒரு பொருந்தனை. இப்படி பொருந்தனை பண்ணி ஜெபிக்கும் போதும் நம்ம கடன் பாரத்திலிருந்து வெளியே வர முடியும். அதே போல இவ்வளவு கடன் பட்டிருக்கோம், ஆனா அந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும், புது திறமை வேணும். அப்போ இந்த கடன்ல இருந்து வெளியே வரக்கூடிய ஞானத்தை எனக்கு தாங்க, தொழிலை ஆசீர்வதிச்சு அந்த கடனை அடைக்கிற கூடிய வழிகளை திறந்து தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்குள்ள ஞானத்தை கேட்டு ஜெபிக்கும் போது அதனுடைய திறமைகள் ஆட்டோமேட்டிக்காகவே வளர்ந்து புதிய வாசல்கள் திறந்து நமக்கு ஆசீர்வாதம், அதாவது கடனை அடைக்கக்கூடிய வருமானம் ஈட்டா ஆண்டவர் புதிய வாசலை திறந்து தரும்படியான ஒரு ஜெபத்தை நீங்க செய்யலாம். இப்படி செய்யும் போது உங்க திறமையும் வள, அதாவது திறமை நிமித்தமாக ஏதாவது ஒரு தொழிலுக்குள்ள கதவுகள் திறந்து அதன் வழியா நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நம்ம கடன் சுமையை மாற்ற முடியும். அதே போல ஞானத்தை தர சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணும்போது அனாவசிய செலவுகளை தவிர்த்து நம்ம ஞானத்தோடு செயல்படும் போதும் கடன் சுமைகளை நம்ம கடனை அடைக்கக்கூடிய அந்த ஞானத்தை ஆண்டவர் தருவாரு. அதே போல ஏழாவது நாள் பண்ணக்கூடிய ஜெபம் நன்றி ஜெபம். என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற கடன் சுமை எல்லாம் ஆண்டவர் மாற்றி போடுவாரு. என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற அத்தனை கடன் கடன் என்னும் பிரச்சனையும் மாறும் அப்படிங்கிற ஒரு நன்றி கலந்த நம்ம ஜெபத்தை ஏழாவது நாள் செய்யலாம். அதே போல பைபிள்ல வசனம் சொல்லியிருக்கு,
உபாகமம் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்காக பெலனை உனக்கு கொடுக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. கடன் சுமை நிமித்தமாக கண்ணீரோட இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்ற வார்த்தை, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்காக அந்த பெலனை ஆண்டவர் இன்றைய நாள்ல உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்மளுடைய வாழ்க்கையில பலன் இருந்தாதாங்க நம்ம உழைக்க முடியும். அந்த பலன் யாருக்கிட்ட இருந்து வரும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில உடம்பு ஆரோக்கியத்தை இன்னைக்கு தந்து அந்த பலன் நிமித்தமாக உங்க வாழ்க்கையில உங்க கடன் சுமையை மாற்ற கிருபை பாராட்டுவாரு. அதே போலதான்
இப்படி நம்முடைய வாழ்க்கையில கடன்கிற பாரம் மாறி ஆசீர்வாதம் பெருகணும் அப்படின்னா நம்ம அதுக்காக நம்ம நேரத்தை ஒதுக்கி ஆண்டவர் சமூகத்துல இப்படி ஏழு நாளும் நம்ம ஜெபித்து கொண்டு வரும்போது நம்ம வாழ்க்கையில இருக்கிற கடன்கிற பாரம் மாறி முற்றிலுமா நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா?
அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சென்று ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில கடன் நீங்கி ஆசீர்வாதம் பெருக ஏழு நாள் இப்படி ஜெபித்து பார் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு கிருபை. அந்த அந்த ஏழு நாள் ஜெபம் எப்படி ஜெபிக்கணும், எதுக்காக ஜெபிக்கணும், அப்படி ஜெபிக்கணும், ஜெபிச்சா ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில அற்புதம் தருவாரு அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அப்பா தகவலை அறிந்து கொள்ள அப்பா நீங்க கிருபை பாராட்டினீங்களப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன் சுமையை மாற்றி ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.